வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். உள்நாட்டில் சமையல் எரிவாயு விலை கட்டுக்குள் இருப்பதை உறுதிப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். சமூக வளர்ச்சி குறியீடுகளில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் இன்று நடைபெறும் மூவர்ண கொடி யாத்திரையை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து மோசமடைந்து வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தாய்லாந்தில் நடைபெறும் ஆசிய இளையோர் குத்துச்சண்டை போட்டியில் மகளிர் பிரிவில் இந்தியர்கள் ஏழு பேரும் ஆடவர் பிரிவில் மூன்று பேரும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். உள்நாட்டில் சமையல் எரிவாயு விலை கட்டுக்குள் இருப்பதை உறுதிப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். இதற்காக எண்ணெய் நிறுவனங்களுக்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய் வழங்க சமீபத்தில் மத்திய அமைச்சரவை எடுத்த முடிவு வரவேற்கத்தக்கது என்று சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச அளவில் சமையல் எரிவாயு விலை அறுபத்து மூன்று சதவீதம் உயர்ந்துள்ள போதிலும் உள்நாட்டில் விலையை உயர்த்தாமல் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளை மத்திய அரசு பாதுகாத்து வருவதாக அவர் கூறினார். அண்டை நாடுகளில் விற்கப்படும் விலையில் கிட்டத்தட்ட பாதியளவு விலையில்தான் இந்தியாவில் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் விற்கப்படுவதாகவும் திரு ஹர்தீப் சிங் புரி கூறினார். நாடு முழுவதும் வரும் பதினைந்தாம் தேதி எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி நாட்டு மக்களிடையே தேசப்பற்றை ஏற்படுத்தும் வகையில் இல்லந்தோறும் மூவர்ண கொடியேற்ற மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் இன்று நடைபெறும் மூவர்ண கொடி யாத்திரையை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தொடங்கி வைக்கிறார். தியாகமே உருவான மூவர்ண கொடி யாத்திரையில் பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்துள்ளார். சமூக வளர்ச்சி குறியீடுகளில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், வறுமை இல்லாத மாநிலமாகவும் தமிழகம் விளங்குகிறது என்று கூறினார். வளம் கொழிக்கும் மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்க அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தின் சார்பில் நடப்பாண்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆயிரம் பேருக்கு ஆட்டோக்கள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று தொழிலாளர் நலத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூறு பெண்கள் மற்றும் திருநங்கை ஓட்டுநர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மானியத்துடன் புதிய ஆட்டோக்களை வழங்கி அவர் பேசினார். நாட்டிலேயே தமிழகத்தில்தான் மகளிர் மற்றும் திருநங்கைகளுக்கு ஆட்டோ ஓட்டுநர் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களுக்கு மானியத்துடன் கூடிய ஆட்டோக்கள் வழங்கப்படுவதாக அவர் கூறினார். கடந்த ஆண்டு ஐநூறு மகளிருக்கு மானியத்துடன் கூடிய ஆட்டோக்கள் வழங்கப்பட்டதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார்.
தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு மட்டும் எட்நூற்று அறுபத்தெட்டு நபர்களிடம் இருந்து உடல் உறுப்புகள் தானம் பெறப்பட்டு பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாற்று சிறுநீரகம் பொருத்துவதற்காக ஏழாயிரத்து நானூற்று எண்பத்தி ஏழு பேர் காத்திருப்பதாகவும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக நானூற்று எழுபது பேர் காத்திருப்பதாகவும் கூறினார். இதயம், எலும்பு மஜ்ஜை, தோல், கருவிழி உள்ளிட்ட உடல் உறுப்புகள் தேவைப்படுவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் மூளைச்சாவு அடைந்தவர்களின் உடல் உறுப்புகள் இவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்துள்ளதால் ஆன்லைன் மூலம் பதினான்காயிரத்து முன்னூறு பேர் தாங்கள் இறந்த பிறகு உறுப்பு தானம் செய்ய ஒப்புக்கொண்டு படிவங்களை வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து மோசமடைந்து வருவதாகவும் கடந்த ஆறு மாதத்தில் ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகரில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மாநிலத்தில் கொலை, கொள்ளை, திருட்டு சம்பவங்களும் அதிகரித்துள்ளதாக குறை கூறினார். குற்றவாளிகள் மீது காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்திருந்தால் குற்றங்கள் குறைந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். பொதுமக்கள் ஏற்கனவே அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வால் அவதிப்படும் நிலையில் மின்கட்டண உயர்வு அவர்களை மேலும் பாதிப்புக்கு ஆளாக்கியுள்ளது என்றும் திரு பழனிசாமி கூறினார். தமிழக கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கையின் நகலாக உள்ளது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தென்காசியில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள மும்மொழிக் கொள்கையை தவிர மீதமுள்ள தொன்னூற்றி ஐந்து சதவீத கருத்துக்கள் மாநில கல்விக் கொள்கையிலும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயத்தை இந்து சமய அறநிலையத்துறை முறையாக பராமரிக்காத காரணத்தால் ராஜகோபுரத்தில் இருந்து கலசம் விழுந்ததாகவும் அவர் கூறினார். பாமக பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க கோரி அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. திரு அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இன்று மாமல்லபுரத்தில் நடைபெறும் பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், உட்கட்சி விவகாரம் என்பதால் அனைத்து வாதங்களையும் கவனத்தில் கொண்டு இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பொதுக்குழு சட்டவிரோதமாக கூட்டப்பட்டுள்ளதா என்பது குறித்து சிவில் வழக்குதான் தீர்மானிக்க முடியும் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார்.
திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் நேற்று பௌர்ணமியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்தனர். மழையையும் பொருட்படுத்தாமல் அண்ணாமலையார் உண்ணாமலையார் அம்மனை வழிபட்டு பதினான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள அண்ணாமலையை சுற்றி வந்தனர். இதை முன்னிட்டு திருவண்ணாமலையில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இருவரி செய்திகள். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அமெரிக்கா அங்கீகரிக்காது என்று அந்நாட்டின் துணை அதிபர் திரு ஜே டி வென்ஸ் தெரிவித்துள்ளார். சகோதரத்துவத்தை போற்றும் ரக்ஷாபந்தன் பண்டிகை இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஜார்க்கண்ட் மாநிலம் சந்தாலி கர்வா இடையே சுமார் நான்கரை கிலோமீட்டர் நீளமுள்ள சரக்கு ரயில் சோதனை ஓட்டம் நேற்று வெற்றிகரமாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கைத்தறி நெசவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு ஆர் காந்தி வழங்கினார். சென்னை ஐ ஐ டியில் பயிற்றுவிக்கப்படும் நான்கு வார ஏ ஐ சான்றிதழ் படிப்பை தூத்துக்குடி மாவட்ட மாணவர்கள் சேர்ந்து படிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு இளம்பகவத் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் அகத்தீஸ்வரம் வட்டத்திற்குட்பட்ட வடக்கு தாமரைக்குளம் சாமித்தோப்பு பகுதியில் அம்மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகுமீனா விவசாயிகளை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். தருமபுரி மாவட்டத்தில் தேசிய குடற்புழு நீக்க நாளை முன்னிட்டு வரும் திங்கட்கிழமை குழந்தைகளுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் தெரிவித்துள்ளார். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நேற்று நடைபெற்ற ஆடிமாத திருக்கல்யாண திருவீதி உலாவை ஏராளமான பக்தர்கள் கண்டு ரசித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் காவல்துறை விசாரணையின் போது மரணமடைந்த அஜித்குமார் குடும்பத்தினருக்கு கூடுதல் நிவாரண நிதியாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை மாநில அமைச்சர் திரு பெரிய கருப்பன் நேற்று வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் எரியும் காட்டுத்தீயை அணைக்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சென்னை பிராட்வேயில் உள்ள பாரதி மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் நேற்று நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் ஆயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு மாணவிகளுக்கு பட்டங்களை உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். தாய்லாந்தில் நடைபெறும் ஆசிய இளையோர் குத்துச்சண்டை போட்டியில் மகளிர் பிரிவில் இந்தியர்கள் ஏழு பேரும் ஆடவர் பிரிவில் மூன்று பேரும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இதனால் இந்தியாவுக்கு தங்கம் அல்லது வெள்ளிப் பதக்கம் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. மகளிர் ஐம்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவில் நிஷா, ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் முஸ்கான், அறுபது கிலோ பிரிவில் மினி, எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ஆர்த்தி குமாரி, எண்பது கிலோ பிரிவில் பார்ச்சி டோகாஸ், அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் மௌசம் சுஹாக் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ராகுல் குண்டு, தொன்னூறு கிலோ எடைப்பிரிவில் ஹேமந்த் சங்வான் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். துரந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஷிலாங் அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்நாட்டில் சமையல் எரிவாயு விலை கட்டுக்குள் இருப்பதை உறுதிப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். சமூக வளர்ச்சி குறியீடுகளில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் இன்று நடைபெறும் மூவர்ண கொடி யாத்திரையை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து மோசமடைந்து வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தாய்லாந்தில் நடைபெறும் ஆசிய இளையோர் குத்துச்சண்டை போட்டியில் மகளிர் பிரிவில் இந்தியர்கள் ஏழு பேரும் ஆடவர் பிரிவில் மூன்று பேரும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.